அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போற மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேள்வி எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல Electronics and Communication அப்படிங்கிற பாடத்துல இருந்து பார்க்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, NEET தேர்வுல 2022ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஜெனார் டயோடின் பண்புகள் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது? எது சரின்னு கேட்கல, எது தவறுன்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, கண்டுபிடிக்கலாமா? ஒண்ணு, நான்கு ஆப்ஷன்கள் தெரிவுகள். ஜெனார் மின்னழுத்தம் முறிவு பகுதியில் மாறிலியாக இருக்கும். சரியா? ஜெனார் வோல்டேஜ் அல்லது ஜெனார் பிரேக் டவுன் வோல்டேஜ் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதையே வடிவமைக்கிறாங்க. அதனால முறிவு பகுதியில அது மாறிலியாக இருக்கும் என்பது என்ற கூற்று சரியானது, தவறல்ல. சரியா? அதே மாதிரி ஜெனார் டயோடு பின்னோக்கு சார்பில் செயல்படுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் ரைட்டு தான். ஏன்னா ஜெனார் டயோடு நம்ம பெரும்பாலும் எப்படி பயன்படுத்துவோம்? அந்த வோல்டேஜ் ஸ்டெபிலைசர், அதாவது மின்னழுத்தத்தை மாறா மின்னழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கருவியில தான் பயன்படுத்துவோம். அது ரிவர்ஸ் பயாஸ், அதாவது பின்னோக்கு சார்பில் தான் அது ஒர்க் அவுட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த கேரக்டர்ஸ் அதனுடைய வரைபடத்தை நம்ம படிச்சிருக்கோம். சரியா? அதனால இதுவும் தவறு, சரியான கூற்று. மூன்றாவது, இயக்கமில்லா பகுதி அகலமாக இருக்கும். இது சரியா தப்பா பார்க்கலாமா? நாலாவது, ஜெனர் டயோடின் பி மற்றும் என் பகுதிகள் அதிக அளவில் மாசூட்டப்படுகின்றன. நம்ம ஜெனர் டயோடை பற்றி படிக்கும் பொழுதே அதனுடைய வடிவமைப்பை பற்றி சொல்லும் பொழுது இப்படிதான் கொடுத்திருக்காங்க. ஜெனார் டயோடு என்பது அதிக அளவு மாசூட்டப்பட்டு, அதான் நாலாவது ஆப்ஷன்ல கொடுத்திருந்தாங்க. பின்னோக்கு சார்பில் செயல்படுத்தப்படும், அது ரெண்டாவது ஆப்ஷன்ல கொடுத்திருந்தாங்க. சிலிக்கான் டயோடு ஆகும். அப்ப அதிக அளவுல மாசூட்டப்பட்டாலே இயக்கமில்லா பகுதி, அதாவது ஆங்கிலத்துல டிப்ளீஷன் ரீஜன் சொல்லுவோம், அது குறுகலாகத்தான் இருக்குமே தவிர அகலமாக இருக்காது. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மூன்றாவது கூற்றுல அகலம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க, அது தவறு. ஆக மூன்றாவது கூற்று தவறானதாகும். ஆக options 3 is the right answer. இதுதான் சரியான பதில். ஓகேயா? இந்த கேள்வி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2022ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. புத்தகத்தை முழுமையாக படிச்சு வாசித்து வாசித்து ஒவ்வொரு வரியையும் நினைவில் வைத்துக் கொண்டால் இது போன்ற கேள்விகளுக்கு எளிமையாக பதிலளிக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கேள்வி இதே சாப்டர்ல எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.